கடவுள் பக்தியால் பலன் கிடைக்குமா? நாம் விரும்பியது கிடைத்தால் சந்தோஷம், எதையாவது இழந்தால் துக்கம். வாழ்க்கை இப்படி போய்க் கொண்டிருக்கிறது. குழந்தை பிறந்துவிட்டால் மகிழ்ச்சி, யாராவது இறந்துவிட்டால் துக்கம். இதெல்லாம் எத்தனை நாளைக்கு? காலத்தால் மறக்கக்கூடியவைதான். உறவினரின் மரணத்துக்காக அழாதே, கடவுளின் தரிசனத்துக்காக அழு என்றனர். கடவுளின் தரிசனம் கவலையை போக்கி கண்ணீரை துடைப்பதுடன் பிறவியே இல்லாத முக்தி நிலையை அளிக்கும். துளசிதாசர் ஒரு ராம பக்தர். கங்கா தீர்த்தத்தில் உலாவிக் கொண்டிருந்தார். ஒரு மயானம் குறுக்கிட்டது. அங்கு ஒரு இளம்பெண் இறந்து போன தன் கணவனது அருகில் அமர்ந்து அழுது கொண்டிருந்தாள். தாசரை கண்டதும் ஓடி வந்து வணங்கி, என் கணவர் போன இடத்துக்கு நானும் செல்ல வழிகாட்டுங்கள் என்றார். அவளிடம் மோட்சத்தை உண்டாக்கிய அந்த கடவுள் இவ்வுலகிலும் இருக்கிறான் என்றார் துளசிதாசர். அதற்கு அவள், நான் மோட்சத்தை விரும்பவில்லை, என் கணவர் அருகில் இருக்க விரும்புகிறேன் என்றாள். நீங்கள் வீட்டுக்கு போங்கள், இன்னும் ஒரு மாதத்தில் உங்கள் கணவர் திரும்பி வந்து விடுவார் என்றார் துளசிதாசர். அவளும் போய்விட்டாள். அன்று முதல் அந்த பெண்ணின் வீட்டிற்கு போய் உலகம் மாயை அனித்தியமானது என்று பக்தியின் பெருமைகளை பற்றி உபதேசித்தார் தாசர். அவளுடைய மனதில் துக்கம் மறைந்து பக்தி குடிகொண்டது. சதா சர்வகாலமும் ராமனையே தியானித்து மற்றவைகளை மறந்தாள். துக்கமும் போய்விட்டது. மாத கடைசியில் அவளுடைய சிநேகிதி இவளிடம் வந்து, உன் கணவர் திரும்பி வந்துவிட்டாரா என்று கேட்டாள். ஆம் என்றாள் அவள். எங்கே இருக்கிறார் என்று கேட்டாள் சிநேகிதி. தன் நெஞ்சில் கை வைத்து, அவர் என் நெஞ்சில் குடிகொண்டுள்ளார் என்றார் அந்த பெண். பக்தி மேலிட்டால் கணவன் போன துக்கத்தை மறந்து நெஞ்சில் கடவுளுக்கு இடமளித்து விட்டாள். கடவுளை பற்றிய ஞானத்தை அவளுக்கு தாசர் உபதேசித்து விட்டதால் அவளும் உலக விஷயங்களிலிருந்து விடுபட்டு ஞானம் ஏற்பட்டு கடவுளிடம் மனத்தை வைத்து காலங்கழித்து முக்தி அடைந்தாள் என்று ஒரு கதை உண்டு. பிறவி என்பது கர்ம வினையை அனுபவிப்பதற்காக ஏற்பட்டது. அதை அனுபவித்ததும் அவரவர்கள் போக வேண்டியதுதான். வந்த காரணமும் தெரியாது, போன காரணமும் தெரியாது. ஞானம் வந்துவிட்டால் ஏதோ வந்தான் போனான் என்றிருப்பார்கள். அது இல்லையேல் அழுது புலம்பிக் கொண்டிருப்பார்கள். அழுது புலம்பினால் போனவன் வருவானா? நாமும் ஒரு நாள் இப்படி போக வேண்டியவன் தானே என்று மனதை சமாதானப்படுத்தி கொள்ள வேண்டியதுதான். என்ன நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.